ஹாய் மக்கா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு தத்துவம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற தத்துவம். இப்போ நான் ஒரு டிஷர்ட்டு நான் போட்டிருக்கேன்னு வைங்க, அப்படி என்ன பார்ப்பேன் கண்ணாடியில், அந்த டிஷர்ட் எனக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு. நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா, அந்த டிஷர்ட் எனக்கு எடுபடலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன், இந்த டிஷர்ட்டை என்ன பண்ணிடுவேன்னா கழட்டிடுவேன். கழட்டி அடுத்து ஒரு டிஷர்ட் போடுவேன். வா, இந்த டிஷர்ட் எனக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு நான் அணிஞ்சிக்கிடுவேன். பட் லைஃப் அப்படியா? பட் லைஃபுங்கிறது இந்த மாதிரி நம்ம கழட்டி போட முடியாது, நழுவ முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நமக்குள்ள வாழ்க்கை சப்போஸ் பிடிக்கலன்னா கூட, இல்லை இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலன்னு நம்ம கழட்டி வைக்க முடியாது, கழட்டி வைக்கக்கூடாது. அந்த வாழ்க்கையை நம்ம ஒரு வெறி கொண்டு, ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழப்போகிறோம். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம். நம்ம அந்த வாழ்க்கை வந்து ஸ்பீடாக போயிடும். ஸ்பீடாக இத்தனை வருஷம் கடந்து போச்சா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வயசில் நினைக்கிற அளவு அந்த வாழ்க்கை என்னென்னா ஸ்பீடாக போகும். ஸோ அந்த வாழ்க்கையில் நம்ம என்ன சாதித்தோம் அப்படிங்கிறது முக்கியம். சாதிச்சோங்கிறது அது நம்ம வந்து செயல்களில் தான். நிறைய கெட்டதெல்லாம் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஒரு நாளைக்கு யாருக்காவது நன்மை செய்கிறோமா, அது ஒன்று. இன்னொன்று, நம்ம வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை நம்ம தான் வாழ்ந்தாகணும். நம்ம அதை கழட்டி வைக்கவே முடியாது. கழட்டி வச்சு வேற ஒருத்தர் வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ அந்த வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நல்லா நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கணும் ஃபஸ்ட்டு. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ துயரங்கள் வரட்டும், வாழ்க்கையில் சந்தோஷமும் வரும், இருந்தாலும் எவ்வளோ துன்பங்கள், துக்கங்கள், கவலைகள் வரட்டும், அந்த வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையை நம்ம போராடி வாழணும். அதில் தான் வச்சு இருக்குது. ஒரு சிறந்த மனிதனாக, ஒரு வெற்றியுள்ள மனிதனாக நாம் வாழ்ந்திருக்கோமா, அது முக்கியம். அதுலேயும் நம்மளை வந்து நம்ம நம்ம வந்து பிறருக்கு ஏதாவது நம்ம ஒரு நன்மை செய்திருக்கோமா, அது ரொம்ப முக்கியம். எந்த எந்த நிலையிலையும் நம்ம வந்து நன்மை செய்யலாம், அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு பிடிக்கலன்னா கழட்டி போடுறது மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம கழட்டி போடவே முடியாது. ஸோ நல்லா வாழுங்க. ஸோ நான் போட்டிருக்கேன் இந்த டிஷர்ட்டு நல்லா இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கம்பெனி ஆதிதாஸ், சரியா? நல்ல பிராண்டட் கம்பெனி. இதிலே நிறைய சைஸஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணா சொல்லுங்கள், சேல்ஸுக்கு வச்சுருக்கேன், வேணா சொல்லுங்கள். பாய்.